ரொம்ப காலமாக விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியிலேயே பயணிச்சுட்டு வருது. இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட்லாம் வராங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. அப்போ இவங்களுக்கு 4, 5 கொடுத்து விட்டு புதிதாக வரக்கூடிய தேமுதிக 9, 10ன்னு கொடுத்தால் இந்த கூட்டணி எப்படி இருக்கும் அப்படின்றது மக்களுக்கே உங்களுக்கு தெரியும். ஸோ திமுக கூட்டணி என்பது இன்றைக்கி அப்படியே பெரிய ஒரு கூட்டணி மாதிரி காட்டலாம். ஆனால் தேர்தல் நேரத்தில் இது நிச்சயமாக உடைவதற்கான 100% வாய்ப்பு இருக்குது. ஒரு புறம் திருமா என்ன சொல்லியிருக்காருனாக்கா, தேமுதிகவுக்கு ஒரு நீங்கள் 9 கொடுக்குறீங்க, ஒருவேளை ராமதாஸ் உள்ளே வந்துட்டாருன்னா அவருக்கு 15 சீட்டு கொடுத்தாருன்னா கண்டிப்பாக விசிகா வெளியில் வந்துருன்றது ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. பாமக உள்ளே வந்து நாங்கள் வந்து வெளியில் வந்துருவோன்னு, பாமக பாஜக இருக்கிற கூட்டணியில் நாங்கள் எப்பவுமே இடம்பெற மாட்டோம்னு திருமாவளவன் திட்டவட்டமாக சொல்லிட்டார். இந்த நிலையில தான் ஒருவேளை தேமுதிக உள்ளே வருது, பாமக உள்ளே வருது, திமுக கூட்டணியில் வருதுன்னா திருமாவளவன் நிச்சயமாக வெளியில் வருவார். அப்படி வந்தால் அந்த பக்கம் யார்? பிஜேபி, அதிமுக அங்கே சித்தாந்த ரீதியாக போக மாட்டார். அப்போ ஒரே சக்தி யார் மாற்று வழின்னா தமிழக வெற்றி கழகம் தான். திரு விஜய் தலைமையில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் தான்.